ஆ நண்பர்களே, இப்போ இந்த விஷயம் எதுக்கு நான் பேசுறேன்னாச்சுன்னா, நான் இப்போ வந்து தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடியில வந்து இருக்க பார்த்துருங்க. இப்போ ஒரு பெரிய பிரச்சனை பண்றாங்க. என்ன பிரச்சனை ஆச்சுன்னா, நான் ஏம்பாடு தான் இருக்கேன். என் வீடு வந்து சொந்தமான வீடு வந்து எனக்கு உடன்குடி பெருமாள்புரத்துல சொந்தமான கீழே தெருவில் இருக்கு பார்த்துருங்க. இருக்க சில என்ன பண்றாங்க, எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு வந்து என் கீழே தெருவுங்கிற ஒரு தெருவே எடுத்துட்டாங்க. தெருவுனா எப்படி இருக்குன்னு பாருங்க, தெருவே எடுத்துட்டாங்க. நான் வந்து அது சம்பந்தமாக collector office collector office, panchayat, tahsildar office, எல்லா ஆபீஸ்லயுமே நான் ஆவணப்படி நான் கொடுத்து என்னுடைய என்ன பண்றாங்கன்னா, கோயிலுக்கு கோயில் கட்டுறாங்க. கோயிலுக்கு இதுக்கு நான் எந்த விதமான ஆட்சேபனையும் நான் தெரிவிக்கல. நான் மனுவிலேயே அதான் சொல்லியிருக்கேன், தெரிவிக்கல. கோயிலுக்கு அடுத்தாப்ப ஆக்கிரமிச்சு இந்த பஞ்சாயத்து இடத்துங்கிற பாதையை வந்து எனக்கு வந்து ரொம்ப சிறுசாக்கிட்டாங்க. அப்ப பஞ்சாயத்து பாதையை அடைக்காங்க. அப்ப நான் சொல்றேன், நீங்க பஞ்சாயத்து பாதையும் இதுலயே அடைச்சிட்டு எங்களுக்கு வந்து அதை இருபது முப்பது அடி பாதை முப்பது அடி பாதையும் அடைச்சிட்டு இப்ப வெறும் ரெண்டு அடி பாதை தான் கொடுக்காங்க. அப்ப முப்பது அடி பாதை இருக்க என் பாதையை அடைச்சிட்டு நீ ரெண்டு அடி பாதை கொடுத்தா என்ன இடத்துன்னு கேட்கல, அப்படித்தான் செய்வோங்கிறது கொண்டு வராங்க. நான் வந்து சும்மா வந்து எதுலுமே நான் ஆவணம் இல்லாம இது இல்லாம நான் இறங்க மாட்டேன். நான் வாங்கின அந்த வீடு வந்து நான் வந்து அதுல வந்து இருபத்தஞ்சு வருஷமா இருக்கும். என் பண்ணை வீடு பூர்வ வீடு அங்கதான். எங்களுக்கு தம்பி எங்க என் தம்பி ஒய்ஃபு எல்லாருமே அங்கதான் இருக்காங்க. அந்த வீட்டுல ஆவணப்படி நான் எல்லாத்துக்குமே கலெக்டர் ஆபீஸ் எல்லாமே மனு கொடுத்து வாங்கி பேரூராட்சி வந்தாங்க. நான் கோயில் வேலையை நிப்பாட்டுறேன்னு சொல்லிக்கிட்டு இந்த தெருவுல சில நபர்கள் ஒரு அஞ்சு ஆறு பேர் ஏழு பேர் சேர்ந்து என் மேல ஒரு காழ்ப்புணர்ச்சியில நான் வந்து கஷ்டப்பட்டு முன்னேறிட்டான்னு சொல்லி ஒரு காழ்ப்புணர்ச்சியில வந்து என் மேல வேணுக்குன்னு பெட்டிஷன் கொடுத்து வாங்கி வந்து ஊர் மக்களை திரட்டி வாங்கி ரொம்ப வம்பு பண்றாங்க. நான் வந்து எந்த விதமான கோயில் வேலையோ எதையுமே நான் நிப்பாட்டவே இல்லை. கோயில் வேலையை நிப்பாட்டின வந்து பேரூராட்சி பஞ்சாயத்துல வந்து அவங்க வந்து என்ன பண்றீங்க நீங்க, உங்க பாட்டு அவ்வளவு இடத்த நீங்க வழி ரோட்டையும் அடிக்கீங்க, நீங்க பஞ்சாயத்து பாதையும் நீங்க மறிக்கீங்க, என்ன நினைச்சு கோயிலை கட்டுறீங்கன்னு சொல்லி அவங்கதான் வந்து எல்லாமே இந்த கோயில் போக கோயிலுக்கு அடுத்தப்ப ஒரு பெரிய ரூம் கட்டியிருக்காங்க. அந்த ரூம் வந்து சும்மா இந்த இதுன்னு ரூம் கட்டிருக்காங்க. அந்த ரூமை கட்டதுல அதுல வந்து ஒரு பதினஞ்சு அடி பாதை உண்டு. பதினஞ்சு அடி பாதை இப்ப எட்டு அடி பாதையா தான் இருக்கு. அதுக்கு நான் ஆவணம் வச்சிருக்கேன். அது போக எனக்கு வந்து இந்த பொய்யான டாக்குமெண்ட்டை போட்டு இந்த இடம் வந்து கோயிலுக்குள்ள இடம்னாங்க. கோயிலுக்குள்ள இடம்னா மூலப்பத்திரமே கிடையாது. மூலப்பத்திரம் இன்னாட்ட வாங்கி நான் கோயிலுக்கு கொடுக்கங்கிற பத்திரமும் கிடையாது. அது வந்து கீழே தெருவை ஒரு இடத்த பத்திரம் போட்டு தனிநபர்கள் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. இது என்ன இது விஷயமா நான் கேட்க சில வந்து ஜி பி முத்து கோயில் வெளியே நிப்பாட்டுறான்னு சொல்லி அவங்க எல்லாமே திசை திருப்பி ஊர்ல ஒரு பிரச்சனை உண்டாக்குறாங்க. நான் வந்து கோயில் வேலையை எதையுமே நிப்பாட்டவே இல்லை. எனக்கு வந்து என்னுடைய சொந்த பாதைக்கு அடுத்தாப்ப பஞ்சாயத்து பாதை எனக்கு வேணும். ஏன்னா நாலு வீட்டுல நானும் இருக்கேன், என் வாடகைக்கும் வச்சிருக்கேன். அப்ப அந்த வீட்டுக்காரங்களுக்கு நாளைக்கு.